Hi friends, welcome to Raga's kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கேழ்வரகு மாவு வச்சு நல்லா சாஃப்டான ராகி சப்பாத்தியும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்லா காரசாரமான தக்காளி குருமாவும் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க.
எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய நல்லா சத்தான ராகி சப்பாத்தியும் இதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்லா சூப்பராக கம கமன்னு நல்லா வீடே மணக்கிற மாதிரி காரசாரமான ஒரு தக்காளி குருமாவும் இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம ராகி சப்பாத்தி செஞ்சிடலாங்க. ராகி சப்பாத்தி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 3 கப் அளவுக்கு நான் இன்றைக்கி தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 சப்பாத்தி கிட்ட செய்ய போகிறேங்க. உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணுறதா இருந்தால் 1 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. 3 கப் தண்ணி ஊற்றி 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா சூடாகி இந்த மாதிரி கொதிக்கும்போது அதே கப்பில் 3 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். எவ்வளோ தண்ணி எடுக்கிறீங்களோ அதே அளவு கேழ்வரகு மாவு, ராகி மாவு சேர்க்க போகிறோம். அதே தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது 1/4 லிட்டர் அளவுடைய கப்புங்க. இதில் 1 கப் மாவுக்கு கிட்டத்தட்ட 5லேருந்து 6 சப்பாத்தி கிட்ட வரும். இப்போ 3 கப் மாவும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கரண்டியுடைய பின்பக்கம் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கும்போது கேழ்வரகு மாவு போட்டுக்கோங்க. போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்படி செய்யும்போது மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். கேழ்வரகு மாவை நம்ம வறுக்கணுன்ற அவசியம் இல்லை, டைரெக்டாக அப்படியே வந்து பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், மாவு எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு ஓரளவுக்கு மிக்ஸ் ஆனதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி எல்லாம் இழுத்துருச்சு மாவு. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு மாவு வர வரைக்கும் இதை மூடி வச்சிடலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதும் நம்ம கையில் எடுத்து வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இப்போவே பார்த்தீங்கனாலே தெரியும் மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ சூடாக இருக்குது, நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷம் கழித்து மாவு கொஞ்சம் சூடு ஆறி இருக்கும் இல்லைங்களா, இதுலேருந்து ஒரு பாதி அளவுக்கு மாவு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், மாவு எடுத்து கையில் இந்த மாதிரி பிசையும் போதே நல்லா சாஃப்டாக மாவு பிசையிறதுக்கு வரும். கோதுமை மாவு விடவே இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக பிசைஞ்சிடலாம். இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சு கேழ்வரகு மாவு போட்டு மாவு வந்து மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சப்பாத்தி கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி உருண்டைகளாக உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட 3 கப் மாவு எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அது வந்து எனக்கு ஒரு 16-17 சப்பாத்தி கிட்ட வரும். பாருங்கள், ஒரு பாதி மாவு வந்து பிசைஞ்சு உருண்டைகளாக உருட்டி வச்சுட்டேன். மீதி பாதி மாவையும் இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சிட்டு இதுலேயும் வந்து உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ எல்லா மாவுலேயும் இந்த மாதிரி உருண்டைகள் உருட்டி எடுத்து வச்சிடலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ஒரு கப் போட்டு பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம் அதிகமாக. இப்போ உருண்டைகள் எல்லாமே உருட்டியாச்சு. மாவு தொட்டு தேய்க்கிறதுக்கு, அதாவது நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்க்கிறதுக்கும் கேழ்வரகு மாவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கேழ்வரகு மாவு தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதனால் நிதானமாக தேய்ச்சாலே போதும், ரொம்ப அழுத்த கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு மொத்தமாக வேணும்னா மொத்தமாக தேய்ச்சிக்கலாம், அல்லது மெலிசாக வேணும்னாலும் மெலிசாக தேய்ச்சிக்கலாம். நான் மீடியமாக வந்து தேய்ச்சிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு மெலிசாக இருந்தால் போதும். பர்ஃபெக்டாக ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வரத்துக்கு இந்த மாதிரி பெருசாக இருக்க மூடி ஏதாவது வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ராகி சப்பாத்திக்கு நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். அவ்வளோதான். ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சிடலாம். கல் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை போட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷம் விட்டு திருப்பி போட்டுக்கோங்க. சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்ததும் நம்ம வந்து சப்பாத்தி எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இது பாருங்கள், நம்ம போட்டதும் நல்லா புசு புசுன்னு நல்லா உப்பி வருது பாருங்கள். இது நல்லாவே சாஃப்டாக இருக்குங்க. கோதுமை மாவு சப்பாத்தி விடவே இந்த ராகி சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டுக்கலாம். இதே மாதிரி நான் எல்லா சப்பாத்தியுமே போட்டு எடுத்து வச்சிடுறேன். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக இருக்கும். நம்ம சப்பாத்தி ஒரு பக்கம் தேய்ச்சி தேய்ச்சி இந்த மாதிரி ஒரு பக்கம் சுட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு ராகி சப்பாத்தி ரெடி ஆயிருச்சு. ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா உப்பி வருது. இப்போ எல்லா ராகி சப்பாத்தியும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். சாஃப்டான ராகி சப்பாத்தி ரெடி ஆயிருச்சு. இப்போ தக்காளி குருமாக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் கால் கப்பிடவே கொஞ்சம் கூடுதலாக தேங்காய் எடுத்திருக்கேங்க. இதை தேங்காயை ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் துருவலை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த தேங்காய் துருவலோட 2 பச்சை மிளகாய், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 3 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை 2, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குருமாக்கான மசாலா பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த தக்காளி குருமா வந்து ராகி சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம சாதாரண கோதுமை சப்பாத்தி, ஆப்பம் இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா அரைச்சதும் ஸ்டவ்வில் வாணலி வச்சுக்கலாங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாதாங்க எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் குறைவாக கூட நீங்கள் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க.
வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 5லேருந்து 6 தக்காளி சேர்த்துக்கலாங்க, மீடியம் சைஸில் இருக்க தக்காளி. பாருங்கள், ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதும் தக்காளியை மீடியம் பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தக்காளியை வந்து நம்ம போட்டுடலாம். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ அது ஒரு புளிப்பு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். தக்காளி சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை மூடி வச்சு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் இதை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 7-8 நிமிஷம் வெந்ததும் பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. மசாலா எல்லாம் பச்சை வாசனை போக நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் கரண்டிலேயே லேசாக இப்படி மசிச்சு விட்டுக்கோங்க. லேசாக இப்படி மசிச்சு விட்டுட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காகவும் வந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணி எல்லாத்தையும் அது வந்து இழுத்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலா பேஸ்ட்டு, தேங்காய் விழுது இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்தாலும் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அரைச்ச அந்த மசாலா விழுதை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிக்க வச்சாலே போதும். ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா வந்து இதில் ஊற்றிருக்கேங்க. பாருங்கள், இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம். கொஞ்சம் லேசாக இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி மூடி வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இது நல்லா வந்து கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வந்து வெந்துடும். இந்த மாதிரி நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். கடைசியாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை தூவி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா வீடே மணக்க மணக்க சூப்பரான சுவையான தக்காளி குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் சிம்லேயே வச்சு இதை கொதிக்க வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். நான் இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் கொத்தமல்லி சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கிறேன். ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. ராகி சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தக்காளி குருமாவும் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, ராகி சப்பாத்தி, அதே மாதிரி ஆப்பம், இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தக்காளி குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சுட சுட தக்காளி குருமாவும் நல்லா சாஃப்டான ராகி சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் எல்லா சப்பாத்தியுமே போட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம இந்த ரெண்டையும் சர்வ் பண்ணிடலாம். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் காலையில் செஞ்சு வச்சாலும் நைட்டு வரைக்குமே இதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு சப்பாத்தி கோதுமை மாவில் சாப்பிட்ற இடத்துல இதில் 2 சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப லைட் வெயிட்டாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த டிஃபன் காம்போ ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.